பறையர் பேரினம் ஒன்று கூடும் பறையர் வாழ்வுரிமை அரசியல் மாநாடு. நாள் ஜூலை இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிறு காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரை. இடம் ஸ்ரீ மாரியம்மன் கோவில் திருமண மண்டபம், வதிஷ்டபுரம், திட்டக்குடி.
naam tamilar katchi ஆரம்பித்ததுலேருந்து இப்போ வரைக்கும் அவர் தன்னிச்சையாக தான் செயல்பட்டுருக்காரு. உங்களுக்கு இப்போ தான் தெரியுதா? தேர்தலுக்கு எட்டு மாதங்கள் இருக்கும்போது தான் உங்களுக்கு தெரியுதா? இல்லை நீங்கள் விலகிறதுனால தேர்தலில் பெரிய மிகப்பெரிய ஒரு பாதிப்பு வரும்னு நினைக்கிறீங்களா? இது எதுவுமே கிடையாது. ஓட்டு சீமானுக்கு, கமலஹாசனுக்கு மீடியா லைம்லைட்டு, தினகரனுக்கு தங்கையிலேயே மீடியா இருந்தது, ஜெயா டிவின்ற ஒரு மீடியா இருந்தது, அதை தவிர்த்து மீடியா ஹைலைட்டும் இருந்தது, பணமும் இருந்தது. இப்போ இது எல்லாத்தையும் கொண்டு போய் அவங்க ரெண்டு பேரும் கட்சியும், அமமுகவாக இருக்கட்டும் அல்லது மக்கள் நீதி மையமாக இருக்கட்டும், ரெண்டு பேரும் இது பண்ணாங்க.
மக்கள் நீதி மய்யம்.
அவங்களோட அதே காலத்தில் மோ இருந்த போட்டியில் இருந்த கட்சி தானே naam tamilar katchi. இன்றைக்கு அவங்க எங்கே இருக்காங்க? இப்போ இந்த மாநில பொறுப்பு இங்கே இருக்கக்கூடிய நபர்கள், நான் வந்துடுறேன், எனக்கு ஏதாவது பார்த்து கொடுங்க, naam tamilar katchi வீக்காக இருக்குது அப்படின்றத காமிக்கணுன்றதுக்காக, அதாவது சோர்வடைந்து இருக்கிறது என்று காண்பிக்க வேண்டும் அப்படின்றதுக்காக வேண்டி இந்த எல்லாம் பண்ணுவாங்க. சரியா? இப்படி போட்டி போட்டு கொண்டு வேலை செய்து கொண்டிருக்கிறது. இந்த மாதிரியான ஒரு இடத்துல நீ வந்து naam tamilar கட்சின்னு ஒன்று கட்டமைத்து ஒரு எட்டு பர்சன்ட் கொண்டு வந்து ஒரு மனுஷன் நிறுத்திருக்கான்னா அவன் நொல்ல நொட்டேன்னு சொல்லிட்டு இருக்க, நீ நவுத்து கொடுப்பியா? இப்போ இந்த ரெண்டு மிகப்பெரிய சக்திகளுக்கு எதிராக போட்டி போடுறதுன்றது அவ்வளோ சாதாரணமான விஷயமா? நான் அவ்வளோலாம் சாதாரணமான விஷயம் கிடையாது. உதாரணத்துக்கு சொல்கிறேன்.
arasial garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு கிஷோர் கே சுவாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தேர்தல் நெருங்க நெருங்க நாம் தமிழர் கட்சியிலேருந்து நிர்வாகிகள் விலகுவது வந்து சமீப காலத்தில் வந்து பார்த்து வருகிறோம். அந்த வகையில் வந்து தற்போது மாநில ஒருங்கிணை நாம் தமிழரோட மாநில ஒருங்கிணைப்பாளர், சுற்றுச்சூழல் பாசறை செயலாளர், ஐடி விங்கோட மாநில செயலாளர்லாம் விலகி இருக்காங்க. என்ன காரணம் சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தன்னிச்சையாக நாம் தமிழர்ல வந்து seeman செயல்படுறாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வச்சுட்டு விலகி இருக்காங்க. இந்த விதத்தை எப்படி சார் பாக்குறீங்க?
மக்களுடைய ஓட்டே தன்னிச்சையாக செயல்படுறாருன்றதுனால தானே.
தனித்து நிற்கிறது வேற, இல்லை தனிச்சையாக செயல்படுறது வேற?
தனித்து நிற்கிறதுன்றதை விட தன்னிச்சையாக தானே அவர் செயல்பட்டுருக்காரு. இது வரைக்கும் naam tamilar உருவானதுலேருந்து இப்போ வரைக்கும் தனிச்சையாக தனிச்சையாக தானே செயல்பட்டுருக்காரு. நான் குழப்பிக்கல, தனித்து நிற்கிறதோடையும் தனிச்சையாக செயல்படுறதோடையும் நான் குழப்பிக்கல. நான் கேட்கறது naam tamilar katchi ஆரம்பித்ததுலேருந்து இப்போ வரைக்கும் அவர் தன்னிச்சையாக தான் செயல்பட்டுருக்காரு. அப்போ உங்களுக்கு இப்போ தான் தெரியுதா? தேர்தலுக்கு எட்டு மாதங்கள் இருக்கும்போது தான் உங்களுக்கு தெரியுதா? இல்லை நீங்கள் விலகிறதுனால தேர்தலில் பெரிய மிகப்பெரிய ஒரு பாதிப்பு வரும்னு நினைக்கிறீங்களா? இது எதுவுமே கிடையாது. ஓட்டு சீமானுக்கு, ஓட்டு சீமானுக்கு. seeman எந்த இடத்துல இருந்தாருன்னு தெரியுதா? ஓகே, ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டில் எந்த இடத்துல seeman இருந்தார்? ஒரு பர்சன்ட்ல இருந்தார். அன்றைய தினம் மிகப்பெரிய அளவில் பேச பேசு பொருளாக இருந்தது யார்? மக்கள் நீதி மய்யமும் கமலஹாசனும். பதினைந்து சதவீதம் பெறுவார்களா, இருபது சதவீதம் பெறுவார்களா, இருபத்தைந்து சதவீதம் பெறுவார்களா, கமலஹாசன் முதலமைச்சர் வேட்பாளர் என்றெல்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
இப்போ விஜய்க்கு கொடுக்குற ஃபோக்கஸ்
அப்பவும் அதே seeman தான் இருந்தாங்க. விஜய்க்கு அப்புறம் வருவோம், அதே seeman தான் அப்பவும் இருந்தார். அடுத்து ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டில் அடுத்த இன்னொரு பர்சனாலிட்டி, நிறைய பேசப்பட்ட பர்சனாலிட்டி யாருன்னா டிடிவி தினகரன். ஒரு கட்சி கட்டமைப்பு அப்படின்றதே அவர் பக்கம் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துருச்சு. ஏன்னா அதிமுகலேருந்து ஒரு பிரிவு அப்படின்னு கருதப்பட்டது. அப்படின்னும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அவருக்கு வந்து அந்த
லைம்லைட் வந்தது,
லைம்லைட் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் பணம் ஏகப்பட்டது செலவு பண்ணார். கமல்ஹாசனுக்கு மீடியா லைம்லைட்டு, தினகரனுக்கு தங்கையிலேயே மீடியா இருந்தது, ஜெயா டிவின்ற ஒரு மீடியா இருந்தது. அதை தவிர்த்து மீடியா ஹைலைட்டும் இருந்தது, பணமும் இருந்தது. இப்போ இது எல்லாத்தையும் கொண்டு போய் அவங்க ரெண்டு பேரும் கட்சியும், அமமுகவாக இருக்கட்டும் அல்லது மக்கள் நீதி மையமாக இருக்கட்டும், ரெண்டு பேரும் இது பண்ணாங்க.
மக்கள் நீதி மய்யம்,
அவங்களோட அதே காலத்தில் மோ இருந்த போட்டியில் இருந்த கட்சி தானே naam tamizhar katchi. இன்றைக்கு அவங்க எங்கே இருக்காங்க?
மாநில கட்சி அந்த
naam tamizhar katchi எங்கே இருக்கிறது? பாமக கூட இன்றைக்கு மாநில கட்சி அங்கீகாரத்தை இழந்து விட்டது.
நிச்சயமா
naam tamizhar katchi தன்னுடைய மாநில அங்கீகாரத்தை இப்பொழுது பெற்றிருக்கிறது. வித்தியாசம் இருக்குல்ல? இதில் நான் எந்த கட்சியும் சிறுமைப்படுத்தலை. ஆனால் சீமானுடைய தான் தனி அவருடைய செயல்பாடுகள் அப்படின்ற அளவில் தானே இது வந்து நிற்குது. அப்போ இது முழுக்க முழுக்க சீமானுக்கு எடுக்க ஐ மீன் வருகின்ற வாக்குகள், seeman பின்னால் திரண்டு நிற்கின்ற அந்த சகோதரர்களுக்கு naam tamizhar தம்பி தம்பிகள் த தங்கைகள், அவங்களுடைய அக்கா அண்ணன்கள், இவர்களுடைய உழைப்பு, இதெல்லாம் சேர்ந்தது தான் naam tamizhar கட்சின்னு வச்சுப்போம். இப்போ இதெல்லாம் சேர்ந்து வரக்கூடியது இதைத்தான் ஒருமுகமாக naam tamizhar katchi தான் என்று மக்கள் பார்க்கிறார்கள் தவிர்த்து, இதில் இவர் மாநில பொறுப்பில் இருந்தார், அவர் மாவட்ட பொறுப்பில் இருந்தார் எல்லாம் யாரும் பார்க்கறது இல்லை. நீங்கள் திராவிட கட்சிகள் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா அதில் மாவட்ட பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள்லாம் வந்து மிக மிக பெரிய பவர் ஹவுஸாக இருப்பாங்க.
குறுநில மன்னர்களாக இருப்பாங்க.
குறுநில மன்னர்கள் அப்படின்னு அது திமுக. நீங்கள் அதிமுகவில் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா அவர்களை குறுநில மன்னர்னு சொல்ல முடியாது. ஏன்னா கட்சி கட்சி கட்டுப்பாட்டை மீறி செயல்படக்கூடிய எக்ஸ்ட்ரா கான்ஸ்டியூஷனல் அத்தாரிட்டியாக அவங்க இருக்க மாட்டாங்க.
நிச்சயமா
ஆனால் அங்கே அவங்க ஒரு செல்வாக்கு மிகுந்த நபர்களாக இருப்பாங்க. இப்படி தனிப்பட்ட செல்வாக்குகளின் அடிப்படையில் இயங்கக்கூடிய கட்சிகள் இருக்கின்றன. எல்லா கட்சியும் பிரதான கட்சிகள் எடுத்தீங்கன்னாலும் அப்படிதான் இருக்கும். அந்த மாதிரி இங்கே நாம் தமிழர்ல இருக்கான்னா இல்லை. அப்போ அப்போவே தன்னிச்சையாக செயல்பட்டுருக்காரு சீமான்னு தெரியுதுல்ல. அப்போ இப்போ தான் நம்ம புதுசாக கண்டுபிடிக்கிற மாதிரி நீங்கள் பேசுகிறீங்க.
இப்போதான் அறிவுக்கண் திறந்திருக்கா அவங்களுக்கு நினைக்கிறீங்க?
அதுதான். அதுக்கு நீங்கள் ஆயிரம் காரணம் சொல்லலாம். தேர்தல் வரும்போது லெட்டர் பேட் கட்சிகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உயிரோட்டம் வந்துடும். எனக்கு ஆயிரம் ஓட்டு இருக்கணுமா, எனக்கு பத்தாயிரம் ஓட்டு இருக்கணுமா, எனக்கு அஞ்சாயிரம் ஓட்டு இருக்கணுமா, அந்த மாதிரி. இப்போ இந்த மாநில பொறுப்பு இங்கே இருக்கக்கூடிய நபர்கள் நான் வந்துடுறேன், எனக்கு ஏதாவது பார்த்து கொடுங்க, naam tamizhar katchi வீக்காக இருக்குது அப்படின்றத காமிக்கணுன்றதுக்காக, அதாவது சோர்வடைந்திருக்கிறது என்று காண்பிக்க வேண்டும் அப்படின்றதுக்காக வேண்டி இந்த எல்லாம் பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து மாவட்ட செயலாளர்களை தூக்கினாங்க. மாவட்ட பொறுப்பாளர்களோ மாவட்ட தலைவர்களோ வாட்டவர், அவங்க இந்த நாம் தமிழரில் என்ன பொறுப்பில் இருக்காங்களோ அதை தூக்கினாங்க. அதனால் என்னாச்சு, naam tamizhar katchi அப்படியே சோர்வடைஞ்சிருச்சா? முன்ன எப்பொழுதும் போல எழுச்சியாகத்தான் அது இருக்கிறது. அந்த கட்சியோட கட்டமைப்பு அப்படி.
தனிநபர் தோப்பாகாது, தனி மரம் தோப்பாகாதுன்ற மாதிரி தனிநபர் ஒரு கட்சியாகாது. பட் அந்த தனிநபர் அப்படின்னு அவங்க நாம் தமிழரில் நீங்கள் யாராவது ஒருத்தரை பார்க்க முடியும்னா அது திரு seeman அவர்கள் மட்டும்தான் பார்க்க முடியும். மற்றவங்க யாரையும் பார்க்க முடியாது. நீங்கள் அந்த மாதிரி
இல்லை, அந்த தோப்பாகாதுன்ற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தீங்கல்ல சார், அது நடைமுறையில் சாத்தியம் ஆகுங்களா சார்? ஒரு தனிப்பட்ட நபர் வந்து எடுக்கக்கூடிய டிசிஷன் வந்து கட்சியை அஃபெக்ட் பண்ணிச்சுன்னா அது பெரிய ப்ராப்ளம் ஆகக்கூடிய ஒன்றும் இல்லை சார்.
தனிநபர் என்ன டெசிஷன் எடுக்கிறாரு?
இப்போ ஏன்னா முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடியவங்களுக்கு வேற ஒரு கருத்துக்கள் இருந்திருக்கலாம், அதை வந்து seeman செயல்படுத்தாமல் இருக்கும்போது அந்த கட்சி மேலே அவர்கள் கோவம் வரது நியாயம் தானே?
அதாவது ஒரு தலைமை ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னு ஒருத்தர் நம்ம தேர்வு செய்கிறோம், அல்லது அவர் வந்து உரு உருவாராருன்னு வைங்க. தலைமை ஒருங்கிணைப்பாளர் எல்லாரையும் ஆலோசனை பண்ணி தான் முடிவெடுப்பார். ஆலோசனையெல்லாம் பண்ணாமலாம் முடிவெடுக்க மாட்டார். ஆனால் அந்த தலைமை ஒருங்கிணைப்பாளர் எடுக்கக்கூடிய முடிவு என்பது எல்லோருக்கும் ஏற்றுக் கொள்ளத்தக்கதாக இருக்க வேண்டும் என்று அவசியம் கிடையாது. இப்போ நான் அந்த கட்சியில் இருக்கேன்னா எனக்கு உடன்பாடு இல்லாமல் இருக்கலாம், அந்த கருத்தில் எனக்கு உடன்பாடு இல்லாமல் இருக்கலாம். ஆனாலும் தலைமை ஒருங்கிணைப்பாளர் என்பவர் அந்த முடிவை எடுக்கிறார் என்றால் கட்சி கட்டுப்பாடு என்பது எதை சொல்கிறது என்றால் நீங்கள் அதை ஆமோதித்து செல்வீர்கள் அப்படின்றதான். நமக்கு அதில் உடன்பாடு இல்லைன்னாலும் கூட தலைமையும் சில சமயம் இறங்கி வரும். தலைமை வந்து இறங்கி வராமலாம் இருக்காது. அப்படி பார்த்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய சர்வாதிகார போக்கை கொண்ட ஆளுமை என்று பார்க்கப்பட்ட நபர் செல்வி ஜெயலலிதா. அவங்க ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த சட்டமன்றத்தில் வந்து அவங்க சொல்கிறாங்க, தேமுதிக விஜயகாந்த் அவர்களுடன் கூட்டணி வைப்பதற்கு எனக்கு விருப்பம் இல்லை, என் கட்சியினர் நிர்பந்தித்தார்கள், அதனால் நான் கூட்டணி வைத்தேன்னு அவங்க சொல்கிறாங்க இல்லை. அப்போ என்ன அர்த்தம்?
இல்லை
தன்னுடைய தனிப்பட்ட விருப்பு என்பதனை மறந்து கட்சி உடைய தொண்டர்கள் என்ன விரும்புகிறாங்க அப்படின்றது. அந்த மாதிரி கட்சி தொண்டர்கள் என்ன விரும்புகிறாங்களோ அதை வந்து தலைவர்கள் செவிமடுக்காமல் இருக்க மாட்டாங்க.
நிச்சயமா, ஏன்னா ஒன்றா சேர்ந்து பிரச்சாரம் கூட பண்ணலன்னு சொல்லுது.
அது செவிமடுக்காமல் இருக்க மாட்டாங்க. அது சீமானா இருக்கட்டும், இல்லை எந்த தலைவராக இருக்கட்டும். அப்புறம் எப்படி நீங்கள் கட்சியை கொண்டு போவீங்க? நான் மட்டுமே, நான் சொல்வது மட்டுமே அப்படின்னு ஒரு கட்சி தலைவர் இருக்கவே முடியாது. அது சா வாய்ப்பே கிடையாது.
ஆனால் ஜனநாயக போக்குல வந்து இயங்கலை நாம் தமிழர் கட்சின்னு சொல்லி சொல்றாங்கல்ல சார். மத்
ஜனநாயக போக்குனா என்ன? ஜனநாயகம் என்பது நீங்கள் எதை சொல்கிறீங்க? ஃப்ரீ ஃபார் ஆல் அப்படி கிடையாது. ஜனநாயகம் என்பது அதற்கு என்று சில விதிமுறைகளும் விதிக்கப்படுகிறது. ஜனநாயகம் என்பது அப்படியே திறந்த வெளியில் எல்லாரும் வந்து எல்லாம் பேசிவிட்டு போகலாம் என்பது கிடையாது. இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் எனக்கு தெரிந்து நான் பார்த்த வகையிலே நான் பார்த்த வரையிலே அப்ரோச்சபிளாக இருக்கக்கூடிய ஒரு தலைவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க மிக மிக குறைவானவர்கள் தான். எவனோ ஒருத்தன் ஏதோ ஒரு ஊர்லேருந்து ஃபோன் பண்ணுறான், அண்ணே நான் இந்த ஊரில் இருக்கேண்ணே, நான் தமிழ் பொறுப்பில் இருக்கேண்ணே அப்படின்றான். சொல்லு தம்பி அப்படின்னு பேசுகிறாரு. எத்தனை பேர் இந்த மாதிரி பேசுவாங்க? ஆக்சஸ் பண்ண முடியுமா?
வாய்ப்பு
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நீ ஃபோனில் நீங்கள் வந்து ஏதோ ஒரு ஊரில் இருக்க அவர் ஃபோன் பண்ணுவார். ஏதோ ஒரு ஊரில் இருக்கிற ஏதோ ஒரு பூத் ஏஜென்ட்டாக இருக்கிறவன்ட்ட கூட அவர் ஃபோன் பண்ணி பேசுவார். அவன் ஃபோன் பண்ணி அவர்கிட்ட பேச முடியுமா?
சீமானை பொறுத்த வரைக்கும் அதை யார் வேணாலும் பேசுகிறான்னு அதை அட்வான்டேஜாக எடுத்துக்கிறாங்க. டிசர் ஐ மீன் அதை அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு அதை மிஸ்யூஸ் பண்ணுறாங்க, அதாவது தவறாக பயன்படுத்துகிறாங்க. எப்படி தவறாக பயன்படுத்துகிறாங்கன்னா, அவர்கிட்ட என்ன வேணாலும் பேசலாம். நான் ஏதோ மூலையில் உட்காந்துருக்கேன், எனக்கு எனக்கு எப்போ உணர்ச்சி வயப்படுறேனோ அப்போ நான் உடனே தலைவருக்கு ஃபோன் போட்டுருவேன். ஃபோன் போட்டு நான் என்ன வேணாலும் பேசுவேன் அப்படின்றத அப்படி அதை வந்து பதிவு பண்ணி ஆடியோ ஆடியோவை நான் வெளியிடுவேன்.
ஆடியோக்கள் கூட வெளியாச்சு.
இப்படின்றத ஒரு போக்கா. அப்படி அதற்கும் கூட அவர் கடந்து போகிறார்.
நிச்சயமா.
அதுக்கப்புறமும் கூட அவருடைய அந்த அவர் தொடர்பு அவரை தொடர்பு கொள்ளக்கூடியது அப்படின்றத அவர் நிறுத்திக்கலை. பல தலைவர் நீ சொல்லுவாங்க, வெறும் லெட்டர் பேட் கட்சிக்காரனாக இருப்பான். அவங்க கொடுக்குற பில்டப் பார்த்தீங்கன்னா முன்னாடி நாலு காரு, பின்னாடி நாலு காரு, இந்த பக்கம் நாலு பேர் அசிஸ்டண்ட்டு அப்படின்னு ஒரு படாடபமாக காட்டுவான். இவர் அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் இயல்பாக தானே இருக்கு.
பட் மற்ற கட்சிகள் கூட கம்பேர் பண்ணும்போது நாம் தமிழர் கட்சி இன்னும் வளரலையோ அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல சார். இப்போ அதிமுக திமுக கட்சிகள்லாம் வந்து ஆட்சி அதிகாரத்தில் இருந்த கட்சி, அந்த தலைவர்களுக்கு மவுஸ் வேற, நாம் தமிழர் வந்துட்டு வர கட்சின்றப்போ
வளர்ச்சினா ஏன் தலைவருடைய மவுசுனால கட்சி வளர்ந்ததா? கட்சி வளர்ச்சி என்பது தலைவருடைய மவுசை இன்னும் மேலும் கூட்டியதா அப்படின்றது ஒரு என்ன ஒரு இது வந்து ஒரு விவாதமாகவே வச்சுக்கலாம்.
கேள்வி. நிச்சயமா
சரியா? கொடி அசைந்ததால் காற்று வந்ததா, காற்று வந்ததால் கொடி அசைந்ததான்ற மாதிரி தான் இது.
உதய செஞ்சதா
சரியா? இப்போ அதிமுக திமுகன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க வந்து எஸ்டாப்ளிஷ்டு கட்சியாக இன் இன்று நேற்று கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதுலேருந்து அவங்க அதுக்கும் முன்னால் நீதி கட்சியோடைய நீட்சி. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா அவங்க அப்போலேருந்து அந்த கட்டமைப்பு என்பது இயங்கிக் கொண்டே வந்திருக்கிறது.
அதுல காங்கிரஸ் இருந்தாலும்
நாற்பத்தொம்பது ஆமாம் நாற்பத்தொம்போதுலேருந்து அவங்க இயங்கிக்கிட்டே வராங்க. சரியா? அப்படின்னும் பொழுது அதனுடைய கட்டமைப்பு என்பது வேறு. அந்த கட்டமைப்பை நீங்கள் நாம் தமிழரோட பொருத்தி பார்க்க முடியாது.
ஷூர்
ஏன்னா அதில் இருக்கக்கூடிய நபர்கள், இப்போ நான் ஏற்கனவே பல இடங்களில் பதிவு பண்ணியிருக்கேன், உங்களுடைய காணொலியிலே பதிவு பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன், திரும்பியும் சொல்கிறேன். திமுக என்கிற கட்சியை நம்பி ஒரு இருபது லட்சம் குடும்பங்கள் முழு நேர வே அரசியலை முழு நேர வேலையாக கொண்டு இயங்குகிறார்கள். அவர்களுடைய வாழ்வாதாரமாக மாற்றி வைத்திருக்கிறார்கள். அதிமுக என்பதனை ஒரு அவர்களுடைய முழு நேர வேலையாக வைத்து ஒரு முப்பது லட்சம் குடும்பத்தினர் அவங்க இருக்காங்க. அப்போ இந்த இருபது லட்சம் குடும்பத்தினர் முப்பது லட்சம் குடும்பத்தினர்னும் பொழுது இதோட வாக்கு வங்கி எவ்வளோன்னு பார்த்துக்கோங்க. மூணு பேர்னு வச்சிங்கன்னா கூட, குடும்பத்தில் மூணு பேர்னு ஆவரேஜாக வச்சிங்கன்னா கூட, வாக்களிக்கும் தகுதி கொண்டவர்கள்னு வச்சிங்கன்னா கூட இங்கே அறுபது லட்சம் பேர். இங்கே மூணு பேர்னு வச்சிங்கனாக்கா தொண்ணூறு லட்சம் பேர், கிட்டத்தட்ட ஒரு கோடி பேர். இங்கே கிட்டத்தட்ட அறுபது லட்சம் பேர். இது பேஸ் வாக்காக அவங்களுக்கு இருக்குது, பேஸ் வாக்காக அவங்களுக்கு இருக்குது. சரியா?
எப்படி இருந்தாலும் விழுந்துரும்ன்றது.
ஆமாம், அப்படி இருக்குது. இப்போ இதை கடந்து அவங்க செயல்படணும். அப்போ அவங்களுக்கு ஸ்ட்ரெயிட்டாகவே ஐம்பது பர்சன்ட் தமிழ்நாட்டில் வாக்களிக்கக்கூடியவர்கள் இருக்காங்க இல்லையா? இந்த வாக்களிக்கக்கூடிய நபர்களில், அதாவது வாக் ஒரு வாக்குகள் பதிவானதுக்கப்புறம் சொல்கிறேன், கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் இந்த ரெண்டு திராவிட கட்சிகளும் பிரித்து கொண்டு எடுத்து சென்று விடுகிறார்.
அதற்கப்புறம் இருக்கக்கூடிய வாக்குகள் தான் மற்றவங்களுக்கு அப்படின்னு ஆயிடுது. இப்போ அதில் தான் seeman இறங்கி களமாடுகிறார். சரியா? இப்போ நீங்கள் ஆர்கியூ பண்ணலாம், திமுகலேருந்து நிறைய பேர் நாம் தமிழர் பக்கம் வருவாங்களே, அதிமுகலேருந்து நிறைய பேர் நாம் தமிழர் பக்கம் வருவாங்களே, வருவாங்க, இருப்பாங்க. பட் இந்த இருபது லட்சம் குடும்பங்கள் இருக்கு பாருங்க, இதுலேருந்து வர்றது சிரமம். இந்த முப்பது லட்சம் குடும்பங்கள் இருக்கு பாருங்க, இதுலேருந்து வர்றது சிரமம். அவங்க பரம்பரை பரம்பரையாக இதை வந்து ஒரு வாழ்க்கை முறையாக கொண்டு மா மாற்றிக்கொண்டு விட்டார்கள்.
எம்ஜிஆருக்கு பா சின்னத்தை பார்த்து
இதை நீங்கள் மாற்ற முடியாது. இதை கடந்து அபிமானிகளாக இருக்காங்க பாருங்க, திமுக அபிமானியாக இருப்பான், அவன் நாம் தமிழர் கட்சிக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதிமுக அபிமானியாக இருப்பான், அவன் நாம் தமிழர் கட்சிக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி அபிமானிகளை கவருவதற்கு என்ன செய்ய முடியுமோ அதை வந்து seeman செய்கிறார். அதே அளவு உழைப்பை நீ போட முடியும்னா நீ போடு. நீ தான் மேலே வந்த உடனேயே வேற ஒரு எண்ண ஓட்டங்களுக்கு மாறிடுறீங்களே.
முக்கிய பொறுப்புகள்
அரசியல் என்பது உழைப்புங்க. அரசியல் என்பது முழு நேர உழைப்பு. சரியா? நீங்கள் என்னவோ சர்வசாதாரணமாக நினச்சிடாதீங்க. அது முழு நேர உழைப்பு. அதிமுக திமுகன்றது ரொம்ப விளையாட்டாக நம்ம சொல்லிடுறோம். ஏன்னா கருணாநிதியை பார்த்து ஓட்டு விழுந்துச்சு, செல்வி ஜெயலலிதாவை பார்த்து ஓட்டு விழுந்துச்சு, எம்ஜிஆரை பார்த்து, அப்படிலாம் கிடையாது. முழு நேர உழைப்பு, அர்ப்பணிப்பு, ஒவ்வொரு தொண்டனுடைய உழைப்பு, அர்ப்பணிப்பு. ஒரு ஒரு தெருவு இருக்குன்னா அந்த தெருவில் எத்தனை வீடுகள் இருக்குது தெரிந்து வைத்துக்கொண்டு அந்த வீட்டில் இருக்கிற நல்லது கெட்டது இது எல்லாத்தையும் அர்ப்பணிப்பு. சரியா? ஒரு ஒன்றும் இல்லை, ஒரு மாவட்ட செயலாளர்கிட்ட கூப்பிட்டு போகிறேன் பாருங்க, அதிமுக மாவட்ட செயலாளர்கிட்ட கூப்பிட்டு போகிறேன், இங்கே தான் பக்கத்தில் இருக்காப்புல விருகை ரவி அண்ணன் கூப்பிட்டு போகிறேன் பாருங்கள். ஒரு நாளைக்கு நாற்பது ஃபங்க்ஷன்ஸு. ஃபங்க்ஷன்னா என்ன? டெத்து இருக்கும், காது குத்து இருக்கும், கல்யாணம் இருக்கும். ஒரு நாளைக்கு நாற்பது. எல்லாத்துக்கும் போகணும், இதுக்கும் போகணும், அதுக்கும் போகணும். இது நடுவில் கட்சிக்காரங்க பஞ்சாயத்து, இவ்வளவும் பார்த்துக்கணும். இது தவிர்த்த தன்னுடைய குடும்பத்தையும் பார்த்துக்கணும். இவ்வளவையும் அவர்கள் செய்ய வேண்டியது இருக்குது. ஒன்றும் பெரிய நீங்கள் இவங்க சரி நம்ம சொல்கிறோம் ஊழல்வாதிகள் பணம் சம்பாதிக்கிறாங்க, இதெல்லாம் மேல் மேலாப்பில் நம்ம வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள். பட் அதை கடந்து அவர்களுடைய உழைப்பு இருக்கு பாருங்க. அவங்க முழு நேரம் அதில் அர்ப்பணிப்பாக இருக்கான். நாளைக்கு இங்கே இந்த தெருவில் ஒரு பிரச்சனைன்னு வைங்க, இந்த தெருவில் எனக்கு ஒரு பிரச்சனைன்னா என்னால் ஸ்ட்ரெயிட்டாகவே கூப்பிட்டேன்னா அதி அதிமுகலேருந்து நான் இவன் சத்யா அண்ணனை கூப்பிட்டேன்னாக்கா சத்யா அண்ணன் வந்து சத் அண்ணன் நான் ஆள் அனுப்புகிறேன் பண்ணால் ஆள் வந்து நான் பத்து பேர் வந்துடுவான், அதிமுக வந்து நிற்பாங்க. அதே தான் திமுகவுக்கு. சரியா? அந்த மாதிரியான கட்டமைப்புகளை ஏற்படுத்தி வைத்திருக்கின்றதுனால அவர்கள் மக்களுடனேயே புழங்கி கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் நினைக்கிற மாதிரி தேர்தல் சமயத்தை காசை வாங்கி மக்கள் ஓட்டு போட்டுறாங்கன்னு நிறைய பேர் ரொம்ப அனாயசமாக சொல்கிறாங்க. தேர்தல் நேரத்தில் மக்களுக்கு காசு கொடுக்க வேண்டும் என்பதனை ஒரு வழிமுறையாகவே மாற்றி வைத்திருக்கிறார்கள். அது இன்றைக்கு நேற்று கிடையாது, இது காமராஜர் காலத்திலிருந்து இருக்கு. இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் நம்மளுடைய முதல் தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல நம்மளுடைய முதல் தேர்தலிலே பார்த்தீங்கன்னாக்க இந்த குற்றச்சாட்டை காங்கிரஸுக்கு எதிராகவே வைத்தார்கள். கோயங்கா அப்படின்றவர் வந்து போட்டியிட்டார் இங்கே அப்படின்னும் பொழுது அவர் வந்து கிளைடரில், அப்போல்லாம் கிளைடர் தான் இருக்கும், கிளைடர்லேருந்து பணத்தை தூவினார் இப்படின்லாம் கூட சொல்லப்பட்டது. ஸோ அது அது தனியாக வச்சிருங்க. பட் அதை கடந்து இவங்க எவ்வளோ உழைப்பை அதுக்குள்ளே போடுறாங்க அப்படின்னா, ஒரு தேர்தலுக்கு மட்டும் அவங்க வந்து பணி செய்யறது கிடையாது. அதற்கு முன்னரே அங்கே இருக்கக்கூடிய மக்களை தொடர்பு கொண்டு அவர்களோட என்னைக்கும் தொடர்பில் இருந்து அவர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் அதை தீர்ப்பதற்கு என்னென்ன செய்ய முடியுமோ அதை செய்து இதெல்லாம் அவங்க தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதை தவிர்த்து அப்பப்போ இந்த ஒரு ஒரு விழா வருது இல்லையா, அண்ணா பிறந்த நாள், இல்லை கருணாநிதி பிறந்த நாள், புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் பிறந்த நாள், அம்மா பிறந்த நாள், இந்த மாதிரியான வரக்கூடிய சம்பவங்கள், இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள், இப்படியான நிகழ்ச்சிகளில் அவங்களையெல்லாம் சந்தித்து ஏதாவது ஒரு பொருளை கொடுக்குறது, பரிசு கொடுக்குறது, இந்த மாதிரி ஏதோ ஒன்று அவங்க கனெக்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. சரியா? அந்த கனெக்ஷன்லேயே இருக்கிறவங்கள நாளைக்கு ஓ ஓட்டு கேட்டு அவங்க போகும்பொழுது சரிப்பா போட்டுறேன்ப்பா வருவாங்க. என்ன பண்ணுவீங்க? எப்படி தடுப்பீங்க அதை?
பூத் ஏஜென்ட் வரைக்கும் அதை டிசைட் பண்ணக்கூடிய ஃபேக்டராக இருக்காங்க. சரி,
அப்போ அதை அதை அவங்க அவங்க அந்த ஊரு வேரூன்றி இருக்காங்க, அதை ஊறி போயிருக்காங்க அதில். சரியா? இப்போ இந்த ரெண்டு மிகப்பெரிய சக்திகளுக்கு எதிராக போட்டி போடுறதுன்றது அவ்வளோ சாதாரணமான விஷயமா? இதில் எட்டு பர்சன்ட் தனியாக நின்று வாங்குறதுன்றது சாதாரணமான விஷயமா? அவ்வளோலாம் சாதாரணமான விஷயம் கிடையாது. உதாரணத்துக்கு சொல்கிறேன், கரூர்லங்க, கரூரில் தீர்மானம் செய்து விட்டார், உத்தரவாதமும் கொடுத்து விட்டார். யார்? செந்தில் பாலாஜி. என்னன்னு வாக்குக்கு பத்தாயிரம். இப்போ வாக்குக்கு பத்தாயிரம்னா அந்த பத்தாயிரம் ரூபாய் அப்படியே கொண்டு வந்து உங்கள் கையில் கொடுத்துட்டு போயிட மாட்டாங்க, ரொக்கமாக கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிட மாட்டாங்க. இப்போ ஒரு குடும்பத்தில் மூணு பேர் இருக்காங்கன்னு வைங்க, அஞ்சு அஞ்சு ஓட்டு இருக்குன்னு வைங்க, ஊர் பக்கம்லாம் கரூர் ஊர் பக்கம்லாம் வைங்க, அஞ்சு ஓட்டு ஒரு குடும்பத்தில் இருக்குன்னா ஐம்பதாயிரம் ரூபாய். இப்போ இந்த ஐம்பதாயிரம் ரூபாய் எப்படி கணக்கு போடுவார் அப்படின்னா, பொங்கல் வருது இல்லையா, பொங்கலுக்கு இப்போ ஆர்டர் கொடுத்துருக்காப்புல ஒரு லட்சம் வாஷிங் மிஷின். சரி, வாஷிங் மிஷினுடைய இது என்ன அஞ்சாயிரம் ரூபாய். அப்போ அது என்ன ஆகிடுது, ஒரு குடும்பத்துக்கு கொடுத்துட்டா ஆயிரம் ரூபாய் கொடுத்ததா கணக்காயிடுது.
ஐம்பதாயிரத்துல அஞ்சாயிரம் அஞ்சு பேருக்கு.
அஞ்சு பேருக்கு தலைக்கு அஞ்சு ஆயிரம் ரூபாய் அப்படின்னு கணக்காயிடுதா? இது ஒரு மாதம். அடுத்த மாதம் என்ன பண்ணுவார், வேறு ஒரு க சொல்லி விளக்கு, வெள்ளி விளக்கு, அது ஒரு தொகை போட்டு அது கொடுத்துருவாங்க. இதுக்கப்புறம் வேறு ஒரு காரணம் சொல்லுவாங்க, அதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா வேறு ஒரு பொருள், இப்படி கொடுத்துனே வருவாங்க. எட்டாயிரம் வரைக்கும் கொடுத்துருவாங்க.
குறிப்பாக இன்னொரு நியூஸ் வெளியே வந்து சார்,
தீபாவளி இந்த மாதிரிலாம் வருது இல்லையா, இப்படிலாம் கொடுத்துருவாங்க. தீபாவளி பார்த்தீங்கன்னாக்கா பட்டாசு ஒவ்வொரு வீட்டுக்கும் இத்தனை ரூபாய்க்கும் கொடுத்துருவாங்க. இப்போ இப்படி கொடுத்து முடிச்சிட்டாங்கன்னு வைங்க, ஆல்மோஸ்ட் சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை அதுக்கு கொடுப்பாங்க. இப்படிலாம் கொடுத்துனே வந்தாங்கன்னா அந்த கணக்கை என்ன பண்ணுவாங்கன்னா, இதை பாருப்பா இந்த கணக்கு படி எட்டாயிரம் ரூபாய் நான் கொடுத்துருக்கேன், தலைக்கு எட்டாயிரம் ரூபாய் நான் வந்து இந்த வருஷம் எண்டுக்குள்ளே கொடுத்துருக்கேன், டிசம்பருக்குள்ளே கொடுத்துருக்கேன். இப்போ தேர்தல் வருது இல்லை, ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறேன் தலைக்கு,
பத்தாயிரம்.
முடிஞ்சிருச்சு.
ஆனால் சார் இன்னொரு விஷயமே வெளியே வந்து சார், இது மாதிரி
இப்போ இதை எதிராக என்ன பண்ணுவீங்க? இந்த ஐம்பதாயிரம் ரூபாய் யாரை தெரியுமா டார்கெட் பண்ணுவார் செந்தில் பாலாஜி? கரூரில் கரூரில் யாரை டார்கெட் பண்ணுவார் தெரியுமா?
யார் சார்?
அதிமுக வாக்குகளை டார்கெட் பண்ணுவார். அவங்கள பொறுத்த வரைக்கும் அவர் எப்படி எப்படி பார்ப்பாருன்னா, அதிமுகவுடைய வாக்குகளில் ஒரு குடும்பத்தில் அஞ்சு பேர் இருக்காங்கன்னு வைங்க, இந்த அஞ்சு பேர்கிட்ட போயிட்டு நான் அம் தலைக்கு பத்தாயிரம் தரேன் அப்படின்னா அவங்க என்ன சொல்லுவாங்க? சரிப்பா நம்ம குடும்பத்தில் மூணு பேர் இலைக்கு போட்டுருவோம், அவன் எவ்வளோ கொடுத்துருக்கான், ரெண்டு பேரும் அங்கே போடுவோம் அப்படின்னா என்ன ஆகிடுது, நாற்பது பர்சன்ட் என்னோட ஓட்டு அடி வாங்குது.
ரெண்டு பேர்
அடி வாங்குதா? இதுதான் அவங்களுடைய கால்குலேஷன். அப்போ அதிமுக ஓட்டை குறைக்கிறதுக்கு அவன் இந்த வழிமுறையை கையில் எடுக்கிறான். இப்போ அதிமுக இதுக்கு எதிராக போராடணும். அவங்க உடனே அவங்களும் பதில் காசு கொடுக்க முடியும்னா கொடுக்க முடியாது. எப்படி பத்தாயிரம் ரூபாய் நீ எதிர்கட்சியில் இருக்கு, நீ இங்கேருந்து பத்தாயிரம் ரூபாய் கொடுப்ப, கொடுக்க முடியாது. அப்போ அதுக்கு எதிராக போராடுறதுக்கு நான் கூடுதலாக வேலை செய்யணும். சரியா? இப்படி போட்டி போட்டு கொண்டு வேலை செய்து கொண்டிருக்கிறோம். இந்த மாதிரியான ஒரு இடத்துல நீ வந்து நாம் தமிழர் கட்சின்னு ஒன்று கட்டமைத்து ஒரு எட்டு பர்சன்ட் கொண்டு வந்து ஒரு மனுஷன் நிறுத்திருக்கான்னா அவன் நொல்ல நொட்டேன்னு சொல்லிட்டு இருக்க, நீ நவுத்து கொடுப்பியா? நீ மாநில பொறுப்பில் தானே, திமுக மாநில பொறுப்பில் இருக்கிறவன் செலவு பண்ணுவான். ஸ்டாலின் வந்து அந்த கையா கை வேணுமா கையாசிரி பொம்மை மாதிரி வந்து கையாசிரி போகிறாப்புல. இந்த ஸ்டாலின் வந்து கையாசிரி போகிறதுக்கு ஒரு நாள் வந்துட்டு போகிறதுக்கு ஒரு கோடி ரூபாய் செலவு பண்ணுவான். நீ பண்ணுவியா? seeman வந்து போகிறதுக்கு நீ பண்ணுவியா? உன்னால் முடியுமா? அப்போ அந்த ஒட்டுமொத்த கட்சியையும் இந்த ரெண்டு மிகப்பெரிய கட்சிகளுக்கு எதிராக கட்டமைக்கிறது எவ்வளோ கஷ்டம்.
வாய்ப்பே இல்லை.
உட்கார்ந்த இடத்துல அவங்கள பத்து மாவட்ட செயலாளர் தூக்குறாங்க. இந்த பத்து பத்து மாவட்ட செயலாளர் உண்மையிலேயே உணர்வின் அடிப்படையில் வெளியில் போனவன் ரெண்டு பேர் தான் இருப்பான். எட்டு பேர் அவன் காசு கொடுத்து தூக்குறான், உட்கார்ந்த இடத்துல தூக்குறான். சரியா? இது எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ண போகிறது யாரு? seeman. அதில் தானே கவுறாங்க, அதில் தானே கமலஹாசன்லாம் முடியல, சரண்டர் ஆகிட்டாரு.
கட்சியை அடகு வச்சிட்டாரு,
தினகரனால முடியல. ஏன் முடியல? இவ்வளோ பெரிய இந்த ரெண்டு மிகப்பெரிய சக்திகள் இருக்கு பாருங்க. இதுக்கு எதிராக நீங்கள் கட் முடியவே முடியாதுங்க. தேசிய கட்சிகளை திணற திணறாங்க. அப்புறம் நீங்கள் மா மாநில கட்சிகளுக்கு அப்புறம் வாங்க. பெரிய தேசிய பலம் பொருந்திய தேசிய கட்சி, பதினேழு மாநிலத்தில் ஆட்சியில் இருக்கிற கட்சி பாஜக.
ஆட்சியில் இது இருக்கு,
ஏன் அவங்க வந்து இங்கே வந்து உட்காந்து சொல்லணும்?
இங்கே கட்டமைப்பு அவங்களுக்கு இல்லைன்றாங்க.
கட்டமை ஏன் கட்டமைப்பு வரல?
அவங்களால ஊன முடியாது இல்லை சார், அப்பத்துலேருந்து
கஷ்டங்க. நேற்று ஒரு நண்பர் சொல்கிறாரு, வஉசி பேரில் வந்து நான் வந்து கொண்டு வரேன், வஉசியா ஈவேராவா, ரெண்டு பேரும் சமகாலத்தில் பயணித்தவர்கள். இதை வஉசி நாட்டுக்காக போராடி கொண்டிருந்த பொழுது ஈவேரா என்ன செய்து கொண்டிருந்தார் இப்படின்னு நான் கொண்டு போகிறேன். இது கொண்டு போக ஆரம்பித்த உடனேயே ஒரு வாரத்துல எல்லாம் வஉசியுடைய புகழை பரப்புவதற்கு ஒரு தனி பஸ்ஸு அப்படின்னு திமுக விடுது.
நாங்களே பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டா இல்லை.
அப்போ அதை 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 கூர்ந்து கவனிக்கிறாங்க. அப்போ அந்த அந்த அரசியலுக்குள்ள அவங்க வந்துடுறாங்க. சரியா? இப்போ இப்படியெல்லாம் கண்கொத்தி பாம்பு மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் கடந்த ஒரு மனுஷன் கொண்டு வந்து எட்டு பர்சன்ட் கொண்டு வந்து நிறுத்திருக்காருன்னா எவ்வளோ பெரிய சாதனை. அப்போ இந்த சாதனையை நீ அந்த கட்சிக்குள்ளே இருந்து கொண்டாடணும் நியாயமா. நீ அதை பண்ணாமல் நீ என்ன பண்ணுற? அவருக்கு அதில் எவ்வளோ பிரச்சனை நொல்ல நொட்டா சொல்லலாம், பிரச்சனைகளை இடர்பாடுகளை ஏற்படுத்தலாம். இதுதான் இங்கே பிரச்சனையே.
முக்கியமாக மணி இதில் முக்கிய ரோல் ப்ளே பண்ணுதில்ல சார். இப்போ பேரலாக பார்த்தீங்கன்னா ஒரு திமுக அதிமுக மாவட்ட செயலாளர் ஒரு இடத்துல இருக்கும் போது அங்கே வந்து நாம் தமிழ் மாவட்ட செயலாளர் இருக்காங்கன்னா ஒரு பத்து வருஷம் கழிச்சு பார்க்கும்போது அவங்க எங்கேயோ போயிருப்பாங்க, பட் நாம் தமிழரோட மாவட்ட செயலாளராக வளர்ந்துருக்க முடியாது. அந்த ஒரு விஷயம் இருக்குல்ல சார்.
இல்லை, அது கட்சின்னு வரும்பொழுதே நீங்கள் வந்து அதை முடிவெடுத்து தான் நீங்கள் வரீங்க.
நாம் தமிழர் seeman என்ன உங்கள்கிட்ட நீங்கள் வந்தீங்கன்னாக்கா அப்படி நீங்கள் செல்வ சீமான்களாக மாறிவிடுவீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை கூப்பிட்டாரா? இல்லை இல்லை, இங்கே வந்தால் பிரச்சனை இருக்குப்பா, இங்கே வந்தால் நீ போராடணும், இங்கே வந்தால் நீ கஷ்டப்படணும், இதுக்கெல்லாம் ஏற்றுட்டு வரதா இருந்தால் வா, அவ்வளோதானே அவர் சொல்கிறாரு. அவர் தான் மக்களையே பார்த்து நீ போட்டால் போடு போராட்டி போன்றாரு, நீ ஓட்டு போட்டால் போடு போராட்டி போ, ஆனால் நான் உனக்காக தொடர்ந்து பேசி கொண்டிருப்பேன்னு சொல்கிறார் இல்லையா? ஸோ இந்த மாதிரி இதை உடைப்பது அப்படின்றது ரொம்ப கஷ்டம், சரியா? ஆனால் அதற்கு முட்டி மோதக்கூடிய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கட்டமைப்பை உருவாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் போராடி கொண்டிருக்கிறார் seeman. அப்போது அவர்களைப் போலவே இவரும் செய்வது ரொம்ப எளிது. விஜய் பண்ணலையா? அப்படியே எடு, ஜெராக்ஸ் காப்பி எடு, இவங்க தான் என்னோடய கொள்கை தலைவர்கள்னு ஒரு பத்து பேரை போட்டுக்கோ, ஒரு ஏழு அஞ்சாறு பேரை போட்டுக்க, அவங்களுடைய சிஸ்டம் என்னமோ அதே சிஸ்டமை நீ அப்படியே இங்கே கொண்டு வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணு, ஆனால் நான் மாற்றத்திற்காக இருக்கிறேன்னு நீ சொல்கிற.
சில மாற்று கருத்து.
அப்போ விஜய்ங்கிறவருடைய முகத்திற்காகத்தான் அது இருக்கே தவிர்த்து விஜயுடைய முகத்தை எடுத்துருங்க, எடுத்துட்டு இந்த கட்சி என்ன
இன்னொரு திராவிட கட்சி,
திமுக அதிமுகவுடைய இன்னொரு ஒரு ஃபோட்டோ காப்பி தான் இல்லையா?
மாற்று திராவிட கட்சி.
இன்னொரு நகல், அவ்வளோதானே.
நிச்சயமா.
விஜயின்ற முகத்தை எடுத்துட்டீங்கன்னா வேற என்ன அது?
இன்னொரு திமுக கூட சொல்கிறாங்க.
வேற என்ன அது? ஒன்றுமே கிடையாது இல்லையா? அதே தான், அதே ஈவேராவை தான் நீங்கள் தூக்கி பிடிக்கிறீங்க, அதே காமராஜர் கூடுதலாக தூக்கி பிடிக்கிறீங்க, அவ்வளோதான். மற்றபடி வேற என்ன இருக்குது அதில்? புதுமையை நீ புகுத்துற அப்படின்னா நீ புதிய கொள்கைகளை நீ கொண்டு வரணும். என்ன கொள்கையை நீ கொண்டு வந்தீங்க? ஏற்கனவே இருப்பதை அவர்கள் சரியாக நடைமுறைப்படுத்தலை, அதனால் நான் நடைமுறைப்படுத்துகிறேன், நான் அதற்கு தகுதியானவன் அப்படின்னு சொல்லி விஜய் தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறாரு தவிர்த்து மற்றபடி ஸ்ட்ரக்சரலாக வேற என்ன இருக்கு? ஆனால் seeman என்ன சொல்றாரு, இந்த கட்டமைப்பே மாறணுங்கிற. அப்போ இந்த கட்டமைப்பே மாறணும்னு நினைக்கக்கூடியவரை நீங்கள் வந்து திரும்ப திரும்ப அதே மாதிரி இருங்கன்னு நீங்கள் எப்படி சொல்லுவீங்க?
நிச்சயமா.
இதுதான். இதை இதை ஏற்றுக்கிட்டு பயணிச்சா பயணி. அவர் தான் இதை ஏற்றுக்கிட்டு ஓட்டு போட்டால் போடு, இல்லை போன்றாரு.
ஷூர். ஓகே சார், பல்வேறு கேள்வி தெளிவாக இருக்கும் சார். நேரத்துக்கு நன்றி.
நன்றி.